பாவிக்கு சொர்க்கம், அப்பாவிக்கு நரகம். இப்படி கூட நடக்குங்களா? நடக்கும்னு சொல்லுது இந்த குட்டி கதை. வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். வாங்க இப்போ கதை கேட்கலாம். புத்தூருக்கு துறவி ஒருத்தர் வந்திருந்தார். அந்த ஊர் மக்களை நல்வழிப்படுத்துறதே தன்னோட கடமை அப்படின்னு அவர் நினைச்சார். அதனால் அங்கேயே தங்கிட்டார். அந்த ஊரில் விலைமகள் ஒருத்தி இருந்தாள். தன் உடலை விற்று பாவ வாழ்க்கை வாழ்ந்து வந்தாள் அவள். அவளை திருத்தி நல்வழிப்படுத்த நினைத்தார் துறவி. அவளின் வீட்டிற்கு சென்ற அவர், பெண்ணே, கொடிய பாவங்களை தொடர்ந்து செய்து வருகிறாய். இதற்காக நரகத்தில் கொடிய தண்டனைகள் உனக்கு காத்திருக்கின்றன. இனிமேலாவது இந்த பாவத் தொழிலை விட்டுவிட்டு நல்ல வாழ்க்கை வாழ முயற்சி செய் அப்படின்னு அறிவுரை சொன்னார். வாழ்க்கை நடந்தாக வேண்டுமே, எனக்கு வேறு வழி தெரியலையே என்று வருந்தினாள் அந்த பெண். தொடர்ந்து தன் தொழிலையே நடத்தி வந்தாள். அறிவுரை சொல்லியும் திருந்தாத அவள் மீது கோபம் கொண்டார் துறவி. அவள் எவ்வளவு பாவம் செய்கிறாள் என்பதை கணக்கு எடுப்பது தான் தன்னோட வேலை அப்படின்னு நினைச்சார். எந்த ஆண் மகன் அவள் வீட்டிற்கு சென்றாலும் கல் ஒன்றை எடுத்து ஒரு மூலையில் போட்டு வந்தார். சில ஆண்டுகள் சென்றன. அங்கே கற்கள் குவியலாக கிடந்தன. அவள் வீட்டிற்கு சென்ற அவர், பாவியே, இந்த கற்குவியலை பார், இது உன் பாவ குவியல். நான் என்ன சொல்லியும் நீ திருந்தவில்லை, எக்கேடாவது கெட்டுப்போ அப்படின்னு கத்திட்டு வெளியே வந்தார். உள்ளம் நொந்த அந்த பெண், ஐயோ கடவுளே, வேறு வழி இல்லாததாலேயே இந்த பாவத்தை செய்தேன், எனக்கு மன்னிப்பே கிடையாதா அப்படின்னு அழுது புலம்பினாள். அன்றிரவு அந்த பெண் இறந்து போனாள். என்ன ஆச்சரியம்! துறவியும் அதே இரவில் சமாதி ஆனார். மக்கள் துறவியின் உடலை பெரும் ஊர்வலமாக எடுத்து சென்றனர். எல்லோரும் அவரை புகழ்ந்தனர். அவர் உடலுக்கு எரியூட்டினார்கள். ஆனால் அந்த விலைமகளின் உடலோ கேட்பாரற்று கிடந்தது. யம தூதர்கள் துறவியின் உயிரை நரகத்தில் சேர்த்தனர். அந்த விலைமகளின் உயிரை சொர்க்கத்தில் சேர்த்தனர். இதை பார்த்த துறவியால் கோபத்தை அடக்க முடியல. யம தூதர்களே, உங்களுக்கு அறிவு இல்லையா? வாழ்நாள் முழுமையும் பாவமே செய்த அந்த விலைமகளை சொர்க்கத்தில் சேர்த்தீர்கள். துறவியாக நல்வாழ்வு நடத்திய என்னை நரகத்தில் சேர்த்தீர்கள். இது என்ன கொடுமை என்று கேட்டார். அதற்கு யம தூதர்களில் ஒருவர், பூ உலகில் நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்களோ அதற்கு உரிய சிறப்பு அங்கே கிடைக்கும். துறவியாக நீங்கள் அங்கே வாழ்ந்தீர்கள். மக்கள் உங்கள் உடலை ஊர்வலமாக எடுத்து சென்று அஞ்சலி செய்து எரியூட்டி உள்ளார்கள். விலைமகளாக வாழ்ந்த அவள் உடல் சீண்டுவாரின்றி கிடக்கிறது. ஆனால் மேல் உலக நிலையே வேறு. இங்கு உங்கள் எண்ணங்களுக்கு தான் மதிப்பு. அதற்கு ஏற்பதான் சொர்க்கம் நரகம் கிடைக்கும். விலைமகளாக வாழ்ந்த அவள் தான் செய்த பாவங்களை எண்ணி இறைவனிடம் அழாத நாட்களே இல்லை. அதனால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் சேர்ந்தாள். துறவியாக இருந்தும் நீங்கள் இறைவனை எண்ணாமல் அந்த விலைமகளின் செயலை பற்றியே நினைத்து கொண்டிருந்தீர்கள். அதனால் உம்மை நரகத்தில் சேர்த்தோம் என்றார் அவர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.